வணக்கம். நேற்று தான் டூர்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரி நாகர்கோயில்லாம் போயிருந்தோம். முடிச்சுட்டு நைட்டு தான் வந்தோம். வந்தோடனே அடைக்கு ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் எழுந்திரிச்சி அடை, அப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான். ஆனால் நாகர்கோயில் போய்ட்டு வந்தப்புறம் அடைக்கு இனிமேல் அவியல் தான் செய்யணும்னு நினச்சேன். அப்புறம் என் பொண்ணுக்கு முட்டை முட்டை ஆம்லெட் போட்டு கொடுத்தேன். அதுதான். மதியம் வந்து சாதம், அப்புறம் வழக்கமாக தான் நெய், கேரட் சாம்பார் வந்து கேரட் சாம்பார் வச்சுட்டு அது நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டு மூணு நாளாக வெளிலேயே சாப்பிட்டுட்டு. அப்புறம் வெண்டைக்காய் வறுவல் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் காய வச்சுட்டு போயிருந்தேன். அதனால் எல்லாமே இது நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து. அப்புறம் எங்கள் ஓரப்படி கொஞ்சம் வத்த குழம்பு கொடுத்தாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளாக ஆனால் நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு.